Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜெல்லி மிட்டாய் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். 90s கிட்ஸோட ஃபேவரட்டு. அதுக்கு வந்து என்னென்னா ஜெலட்டின் எடுத்துக்கிறேன். ஜெலட்டினில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க.
சில காரியம் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாது.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ஆனால் மரிக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு மரணம் ஒரு இனிமையான
இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
நமது அன்பு சகோதரர் அவர்கள் நம்ம அவங்களை
நல்லா மிக்ஸ் பண்ணால் இது வந்து கரைஞ்சி ஜெல்லி மாதிரி ஆகும். அது வரை வெயிட் பண்ணுவோம்.
எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க தெரியுமா?
மாதிரி
இருக்கிறது திரள் போட்ட ஜனங்கள்
அடுத்ததாக கடாய் வச்சுருக்கோம். அதில் வந்து 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சீனி பாகு செய்யணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
தள்ளிட்டாராம். தள்ளிட்டு போன என்ன சொன்னாராம், I am going to take your wife. அவர் எழுதுகிற அந்த புத்தகத்துல இயேசு வந்து நின்று சொல்லுகிறாராம், உன் மனைவி நான் சொன்னேன், நீங்க எந்த
இதுக்கு ஒரு கரண்டி வேணுமோ? நல்லா பாகு மாதிரி வரட்டும். அது வரை வெயிட் பண்ணுங்கள்.
சொல்கிறார்,
கொஞ்ச நேரம் ஆனால் பாகு மாதிரி ஆயிரும்.
உங்களுக்கு எது நலமோ அதை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொன்னேன். மனைவி ஆண்டவர் எடுத்துக்கொண்டார்.
பாகு வந்து நல்லா கம்பி பதம் வந்துட்டு, கம்பி பதம் வர்றதுக்கு இப்படி தொட்டு ரெண்டு கையில் இப்படி பார்த்துக்கோங்க. சரியா? நல்லா கம்பி பதம் வருது. நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜெலட்டினை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து நல்லா இதாகி ஜெல் மாதிரி வந்துட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க.
மரணத்தை ஜெயித்த இயேசு நமக்கு இருக்கிறார். அவர் வரும் பொழுது
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சீனி பாகோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க.
நான் மரிக்க போறேனே ஆயிரம் அந்த பயம் இல்லை.
இந்த ஸ்டேஜில் லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நீங்க மரித்தா பரலோகத்துல
நான் இன்றைக்கி ரெட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன்.
நிச்சயம் இருக்குது. எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க உங்களை இயேசுக்கு ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிற. இயேசு சொன்னார், யோவான் 11:20.
இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இனி ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம ஒரு சின்ன இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறோம்.
படிக்கிற அந்த சின்ன மகளுக்காக எல்லாரும் அவளுக்கு தேவன் ஆறுதல் கொடுக்கும். நம்முடைய வார்த்தைகள் அவளை ஆறுதல் படுத்தவே.
இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க எடுத்துக்கோங்க. 2 மணி நேரம் கழிச்சு ஜெல்லியை எடுத்துட்டு அதில் என்ன பண்ணியிருக்கேன்னா சுகரை தூவி விட்டுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி தூவி விட்டால் அது வந்து கடையில் விற்கிற மாதிரியே ஜெல்லி ரெடி ஆயிரும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணால் கட் பண்ணிக்கலாம். வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.